Hi everyone, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Madurai Food Studio subscribe பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அதுவும் இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ்க்கு, முக்கியமாக குழந்தைங்களுக்கு விட்டமின் அயன் சத்து ரொம்ப தேவைப்படுது. அது வந்து இந்த கொத்தமல்லி இலையில் அந்த சத்துக்கள் இருக்குங்க. இதில் அதிகமாக நோய் எதிர்ப்பு சக்தியும் இருக்குது. இது வந்துட்டு இந்த சட்னி நம்ம வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தடவைனாலும் செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி தானாகவே இன்க்ரீஸ் ஆகும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வந்து அஞ்சு பத்து நிமிஷத்தில் இந்த சட்னி சிம்பிளாக முடிச்சிடலாம். அதுவும் ஹோட்டல் ஸ்டைல்லையே கலர் மாறாமல் செஞ்சிடலாம். வாங்க இப்போ பார்க்கலாம். இது அதுக்கு நான் கடாய் வச்சுக்கிறேன். கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டதுக்கப்புறமா உளுந்து வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க, காரத்துக்கு தகுந்தாற் போல். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும், அதனால் நல்லா வதக்கி விடுங்க வெங்காயத்தை. உப்பு போட்டுட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக வதங்கிடும், இல்லைன்னா கொஞ்சம் நேரம் வந்து வதக்கிட்டே இருக்கணும் நீங்கள்.
பாருங்கள், இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொத்தமல்லி வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி ரொம்ப வதங்கக்கூடாது, அப்போ தான் வந்து கலர் மாறாமல் வரும். அப்போ ந நல்லா வதங்கிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு கலர் வந்து மாறிடும், அந்த பச்சை கலர். ஸோ அதனால் கொத்தமல்லி நீங்கள் போட்ட உடனே வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்து இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறேன். பாருங்கள், நான் ரொம்ப கிளறி விடலை, ஒரு தடவை தான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருக்குறேன். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதை நல்லா ஆற விட்டுட்டு நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா கொத்தமல்லி சட்னி சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ நான் மிக்சி ஜாரில் போட்டுட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ அந்த கொத்தமல்லி சட்னி ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். கலர் கூட ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கிற மாதிரி அந்த பச்சை கலர் மாறாமல் இருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுட்டிங்க அப்படின்னா கொத்தமல்லி சட்னி ரெடி ஆகிடும். இது தோசை, சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும்.
குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த சட்னி இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா.
அவ்வளோதாங்க, ஒரு சிம்பிளான சூப்பரான ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். ஃபைவ் டு டென் மினிட்ஸில் ரொம்ப ஹெல்த்தியான சட்னி. அதுவும் பிள்ளைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம், ஈஸியாகவே செஞ்சிடலாம். வேறு ஏதோ ரெசிபீஸ் நம்ம ட்ரை பண்ணணுன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய சட்னி வெரைட்டிஸ் நம்ம வந்து போட்டிருக்கோம் நம்ம சேனலில். அதனுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஃபுட் ரெசிபீஸ், கை வைத்தியம் இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம போட்டிருக்கிறோம். அதையும் நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். வேறு ஏதோ ரெசிபீஸ் நம்ம ட்ரை பண்ணணுன்னாலும் அதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.